குடியரசு தினத்தை முன்னிட்டு அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் சார்பாக பெரும்பாக்கம் குடியிருப்பு பகுதியில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இயக்கத்தின் தலைவர் Dr.கலைமகன் S.வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு.பாலு என்கின்ற ரங்கராஜன் அவர்கள் தேசிய கொடியேற்றினார். அதனைத் தொடர்ந்து தேசப்பற்றை போற்றும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளும், விளையாட்டுப் போட்டிகளும், பரிசளிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் இயக்கத்தின் பெரும்பாக்கம் வார்டு உறுப்பினர் வெரோனிகா, சட்ட ஆலோசகர் திரு.ரூபன், ஊடகத்துறை நிர்வாகிகள் தேவராஜ், ஜேம்ஸ், ராம்குமார், கார்த்திக், மாணவர் அணியின் S.ராகவன், மகளிர் அணியின் கீதா கலைமகன், அமுதவல்லி, D.பானுமதி, P. பானுமதி, கமலா, K.திவ்யா, பேராசெல்வி.மஞ்சுளா, D.கீதா, பிரியா,இயக்கத்தின் உறுப்பினர்கள், பெரும்பாக்கம் குடியிருப்பு பகுதியின் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தாய் திருநாட்டின் 75ஆம் ஆண்டு குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அன்போடு உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏஎஸ் சார்பில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகள் தொடர்ந்து குழந்தைகளுக்கெல்லாம் பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. ஆகையால் குழந்தைகள் அனைவரும் அமைதி காத்து இந்த நிகழ்வில் பங்கேற்று வெற்றி பெற்ற உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குழந்தை செல்வங்கள் நீங்கள் எல்லாம் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். அது மாத்திரமல்ல, விளையாட்டு போட்டியிலும் சிறந்து விளங்க வேண்டும். நீங்கள் எல்லாம் வருங்கால இந்தியாவின் எதிர்காலங்கள். இந்தியா உங்கள் கையில் தான் உள்ளது என்று தெரிவித்துக் கொண்டு நல் ஒழுக்கத்துடனும் நல்ல கல்வியையும் நல்ல ஒரு விளையாட்டையும் தேர்ந்தெடுத்து நீங்கள் அதில் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த குடியரசு தின விழாவில் உங்களெல்லாம் வாழ்த்துகின்றோம். இந்த அருமையான ஏற்பாடு செய்த ஏஎஸ் பிளாக்கின் தலைவர் கலைமகன் என்கின்ற வெங்கடேசன் அங்குசர் அவர்களுக்கு, அவருடன் இருந்து பணியாற்றுகின்ற அத்தனை உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
உறுப்பினர் சார்பாக அம்மா ஒரு சில வார்த்தைகள் பேசுறாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சார் வந்து இருக்காங்க, பால் சார் எல்லாருக்குமே தெரியும், அப்படித்தானே? சார் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாங்க. இப்ப வந்து நாங்களும் ஒரு என்ஜிஓ ஆசா நிவாஸ் அப்படின்னு என்ஜிஓ 2 பால்வாடி வச்சிருக்கோம். சார் வந்து நாங்கள் எப்போ ஹெல்ப் கேட்டாலும் வந்து அந்த பால்வாடி ஆரம்பிச்சதே பாலு சார் தான். எப்போ ஹெல்ப் கேட்டாலும் எங்களுக்கு வந்து உடனே வந்து உதவி செய்யறதும் எங்கள் பாலு சார் அவர்கள் தான். அவங்க வந்து இன்னும் மேல் மேல் வந்து எல்லாருக்குமே, எங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குடியரசு தின விழாவில் வந்து அவருக்கு வந்து நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி சார் எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு. இன்னும் மேலும் வந்து கலைமகன் சார் வந்து நம்முடைய நான் வந்து நிறைய இந்த குரூப்ல பார்ப்பேன், நிறைய ப்ரோக்ராம் அவர் வந்து அடிக்கடி நிறைய ப்ரோக்ராம் பண்ணிட்டே இருப்பாங்க, குரூப்ல போட்டே இருப்பாங்க. பார்க்கும்போது நல்ல வளர்ச்சி இல்லையா, சின்னதாக தொடங்கி நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. நிறைய விருதுகள் வந்து வாங்கினாங்க, நிறைய வந்து பார்த்துட்டே தான் இருக்கேன் நான். அவருக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் வந்து மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் வந்து நம்ம ரோனிகா மேடம் அவங்களும் வந்து அப்படிதான் போய் கேட்ட உடனே என்ன உதவி வேணும்னாலும் எதுனாலும் என்கிட்ட வந்து கேளுங்க மேடம், நான் வந்து உங்களுக்கு உதவி செய்யறேன், எதுனாலும் என்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து நமக்கு வந்து உதவி செய்வாங்க. கண்டிப்பா நம்ம வந்து அவங்களையும் அணுகுவோம். வாழ்த்துக்கள் மேடம், தேங்க்யூமா. வயசாக வந்து நம்முடைய ராஜா சார் இருக்காரு, அவரும் வந்து நம்ம பால்வாடி அங்கதான் இருக்குது. அதுலயே வந்து அவரும் வந்து எது கேட்டாலும் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இல்லை மேடம் பார்த்துக்கலாம், கரண்ட் இல்லை அல்லது இந்த இது தண்ணி வரல அப்படின்னு சொன்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நான் அந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் வந்து நிறைய வந்து சாருடைய உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இந்த குடியரசு தின விழாவில் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். பிள்ளைங்க அனைவரும் வந்து நிறைய பேர் வந்து நல்லா மார்வாடி போட்டியெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். இன்னும் வந்து விளையாட்டு போட்டிகள் எல்லாம் இருக்குது, அதையும் கலந்துக்கிட்டு நிறைய பிரைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கிறேன். Thank you.
நமது அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் சட்ட ஆலோசகர் சார்பாக அண்ணன் ரூபன் அண்ணன் சில வார்த்தைகளை பேசுறாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். மைக்கு கொடுத்துட்டு அதிகமாக பேச வேண்டிய சூழல் வந்துடும், அதனால அதிகமாக பேச மாட்டேன், கவலைப்படாதீங்க. இப்போ இன்னைக்கு இந்த 75வது குடியரசு தின விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியரசு தினம் நம்ம இந்த மாதிரி உட்கார்ந்து செலிப்ரேஷன் பண்றதுக்கு எத்தனையோ தியாகிகள் வந்து அவங்களுடைய ரத்தத்தை சிந்தி, அவங்களுடைய வேர்வையை சிந்தி, அவங்க வந்து நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவங்களுடைய
எதிர்பார்த்த மீறி நம்மளுக்கு இந்த சுதந்திரத்தையும் நம்மளுக்கு இந்த ரிப்பப்ளிக் டே விழாவையும் நடத்துறதுக்கு முன்மொழிந்திருக்காங்க. நிறைய தியாகிகள் வந்து இந்த காலகட்டத்தில் ரத்தம் சிந்தி நம்மளுடைய வளர்ச்சிக்கு, இந்திய வளர்ச்சிக்கு நிறைய பாடுபட்டிருக்காங்க. வருட வருடம் அவங்கள நினைவு கூறும் விதமாக தான் நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம யாரையுமே பார்க்கல. காந்தி தாத்தா, நேரு, காமராஜர் மற்றும் அம்பேத்கர், அந்த மாதிரி நபர்களை வந்து நம்ம பார்க்காத காலகட்டத்தில் அவங்க எப்படி இருந்தாங்கன்னு. ஆனா இப்போ இந்த சின்ன பிள்ளைகளை வந்து அவங்கள மாதிரி வேடம் விட்டு அவங்க நம்ம வருஷம் வருஷம் நினைவு கூர்ற காரணம் என்னன்னா, வாழ்க்கையில இன்னும் தொண்ணூத்தொட்டு வர நாட்களுக்கும் அவங்கள பத்தி தெரியணுன்றதுக்காக தான் சின்ன வயசுலயே நம்ம வந்து இந்த மேடை நிகழ்ச்சிகளை வச்சு நம்ம ஒரு விழாவை வந்து கொண்டாடுறோம். இந்த குடியரசு தின விழாவில் நம்மளுடைய ஒரு முன்னேற்றம் போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் வந்து நம்ம ஒரு மேன்மைப்பட்டிருக்கோம். ஏன்னா போன வாட்டி வந்தவங்க எல்லாரும் அந்த வாட்டி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் இப்போ வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஒரு நாட்களும் நம்ம வளர்ச்சி மேற்கொண்டு போனோம். நம்மளுடைய பாதைகள் வந்து வழிநடத்தணும் அப்படின்னா கரெக்டான தலைவர்கள் தேவை. அந்த தலைவர்களுடைய உட்படுத்துதல், தலைவர்களுடைய நெறிமுறைகளை நம்ம கடைபிடிச்சு அவங்க என்ன சொல்றாங்களோ அதனுடைய வார்த்தைகளை நம்ம கேட்டு நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா இன்னும் மேற்கொண்டு வளரலாம். இங்க இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் அப்படின்றது சாதாரணமா வளர்ந்தல்ல. எவ்வளோ சில துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் தாண்டி மேடையில வெங்கடேசன் ஐயா உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னா பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி மக்கள் தான் தேவை. நம்மளுடைய சமுதாயமும் நம்மளுடைய வந்து இருக்கிற இந்த ஏஹெச் பிளாக்ல இருக்கிற அனைத்து மக்களும் நம்மளுக்கு தேவை. மீதி எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முன்னோக்க பாதையில தான் எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் அவர் கூட இருந்து நாங்கள் பின்னாடி வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல உங்களுடைய பயணம் இருக்குது. எந்த ஒரு விழா நடத்தினாலும், எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் முதல் வந்து அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் பேப்பரை திறந்தாலும் சரி, கணினியை திறந்தாலும் சரி, ஒரு போஸ்டர் வந்துடும், அனைத்து மக்கள் சக்தி. அனைத்து மக்கள் சக்தி அப்படின்னால அனைத்து மக்கள் சக்தி இங்க தான் இருக்குது. ஸோ அதனால அதை வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கணும். ஒருத்தருக்கு மட்டும் வந்து பண்ணல. அதே மாதிரி பாரதியார் சொல்லியிருக்காரு, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு அப்ப பாடியிருக்காரு.
அச்சம்னா பயம். எல்லா விஷயத்திலையும் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் சிறு பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். புக்கு எடுத்து திறந்த உடனே பயம் வந்துடும். பரீட்சைக்கு ஒரு பயம் வந்துடும். ஐயோ பாடம் படிக்கணுமே, நாளைக்கு போய் கணினியில் உட்காந்து எழுதணுமே அப்படின்ற அந்த ஒரு பயம் வந்துடும். நம்ம எதை லவ் பண்ணணும்னா நம்ம படிக்கிற அந்த புக்கை லவ் பண்ணணும். லவ் மீன்ஸ் அன்பு. அந்த புக்கு மேல நம்ம அன்பு வச்சோம் அப்படின்னா பிற்காலத்துல அந்த புக்கு நம்ம மேல ஒரு அன்பு வைக்கும். நம்மளுக்கு பின்னாடி ஒரு MABL, என் பின்னாடி நான் ஒரு MABL அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய வாழ்நாள் ஃபுல்லா நான் வந்து பதிவு பண்றேன் அப்படின்னா நான் படிச்சு 3 டிகிரி வாங்குனதுனால அது என்னுடைய கூட வந்துருச்சு. அதே மாதிரி சிறு பிள்ளைகள் வந்து படிப்புல முக்கியத்துவம் கொடுங்க. நான் எப்ப பேசினாலும் சொல்றது ஒரே ஒரு வார்த்தை, படிப்பு வாழ்க்கைக்கு முதல் படி. லேடிஸுங்கெல்லாம் நிறைய பூ வச்சிருப்பாங்க, சரிங்களா? ஒரு நாள் வாடிடும், மறாத நாள் மறுபடியும் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி மறுபடியும் பூ வாங்கி வந்து கொடுங்கன்னுவாங்க. அதுவும் வாடிடும். இன்னொரு நாள் போவாங்க, மறுபடியும் பூ வாங்கி வந்து கொடுன்னுவாங்க. ஒரு பூ கூட வாங்கி கொடுக்க முடியாத அப்படின்ற ஒரு சண்டை வரும். ஆனா அதெல்லாம் காட்டி வாடாத பூ என்னன்னா படிப்பு. இந்த படிப்பு மட்டும் உங்க வாழ்க்கையில இருந்ததுன்னா எதை வேணாலும் நீங்க சாதிக்கலாம். சிறு பிள்ளைகளுக்கு என்னுடைய வேண்டுகோள், அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் சார்பா படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும். படிப்புக்கு அதை நிறைய வெங்கடேசன் ஐயா வந்து அந்த இந்த என்ன முன்னோடு அந்த இது அவருக்கு தான் புரியுது. என்ன
உன் தேடல் உன்னோடு.
உன் தேடல் உன்னோடு, அதாவது நீங்க தான் தேடணும். மற்றவங்க முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் சில விஷயங்கள் தெரிய வரும். அதனால வளர்ந்தவங்களை விட இப்ப வளர போற பிள்ளைகளுக்காக தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். பெற்றோர்கள் பிள்ளைகளை கடன் பட்டாலும் சரி, இல்லை இல்லைன்னாலும் சரி, படிப்பு மட்டும் முக்கியத்துவம். ஒரு நபர் ஒரு வீட்டுல படிச்சுட்டா அவங்களுடைய குடும்பமே வந்து முழுமை அடைஞ்சிடும். ஸோ படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க்கையில வளமா வாழ்றதுக்கு நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தை எனக்கு ஒதுக்கி தந்த ஐயா வெங்கடேசன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அது இல்லாம தலைவர் அவர்களுக்கும் வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு
வாங்க வாங்க வாங்க
பரதநாட்டியம் ஆடிய மாணவர்கள் மேடைக்கு வரவும்.
வாங்க வாங்க, பரிசு
பரதநாட்டியம் ஆடிய மாணவர்கள் மேடைக்கு வரவும்.
வாங்க வாங்க, பரிசு கொடுத்துருங்க. வாங்க
கீதாக்கா மேடைக்கு வரவும்.
வாங்க வாங்க.
நடனம் ஆடிய அனைவருக்கும் முதல் பரிசு.
அப்புறம் இந்த குழந்தைய ட்ரைன் பண்ணவங்க யாரு இருந்தீங்க? இந்த குழந்தைய ட்ரைனிங் பண்ண டீச்சர் யாரு?
கீதா டீச்சர் மேடைக்கு வரவும். கீதா டீச்சர்.
கீதா டீச்சர் வாங்கம்மா மேடம். இது என்ன பரிசு? யாரு இருக்கு? பரதநாட்டியமா?
பரதநாட்டியத்துக்கு ஒரு நாள் முடிச்சிருங்க ஜி.
பரதநாட்டியமா?
பரதநாட்டியத்துக்கு கொடுத்துருங்க.
பரதநாட்டியம் வாங்க. கிளாப் தட்டுங்க.
கீதா மேடம் அப்படியே வாங்கி கொடுங்க, அப்படியே கொடுங்க.
அடுத்த ஆள்.
ஆமா, அப்படியே வாங்கி கொடுங்க. வாங்க, இப்படி இப்படி நில்லுங்க, நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அப்படியே கிளாப் தட்டுங்க. ஓகேவா? ஓகே, அப்படியே நில்லுங்க, நில்லுங்க. ஆ
Paired.
ம் ஓகே, thank you. ஆ ஆ
பிடிங்க, இங்கே பாருங்க.
கிளாப். சிங்கம்
தயவு செய்து அனைவரும் கைத்தட்டி மாணவர்களுக்கு உற்சாகப்படுத்தவும்.
கார்த்தி, சிங்கம், அங்க அந்த தண்ணியில எடுத்து கொடு வாப்பா. கிளாப். திவ்யா, சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு. ஓகே ஓகே. இவங்க வந்து கொஞ்சம் நிமிஷத்தில்
நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஆ வாங்கிக்கோமா. கிளாப். ஆ போடுங்க போடுங்க. ஓகே, சந்தோஷமாப்பா.
தயவு செய்து அனைவரும் கைத்தட்டி மாணவர்களை உற்சாகப்படுத்தவும்.
அங்கே பாருங்க. ஓகே கார்த்தி,
தயவு செய்து அனைவரும் கைத்தட்டி மாணவர்களை உற்சாகப்படுத்தவும்.
வருஷத்துக்கு நம்ம அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் 100 குழந்தை படிக்க வைக்கிறது உறுதி. நீங்க படிக்கிறதுக்கு தயாரா? சவுண்ட் வரல. இந்த மாதிரி ப்ரோக்ராம் நிறைய கலந்துக்கணும். நீங்க நல்லா பண்ணாதான் எனக்கு ஊக்கமா இருக்கும். ஓகேவா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? மக்கள் சக்தி இயக்க பொறுப்பாளருக்கு தான், ஆசிரியர் தான். ஓகேங்களா? நம்ம ஊரு ஒரு கிளாப் பண்ணுங்க. ஓகே கலாக்கா வாங்க. சரி, அப்புறம் அமுதவல்லி ஃப்ரெண்ட்ல வந்துடுங்க.
அடுத்ததாக.
நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க. இந்த குழந்தைங்களாம் பார்த்தீங்களா? என்ன படிக்க? எல்கேஜியா?
ஆமா சார், டீச்சர் அவங்க என்ன எல்கேஜி தானே எல்லாமே?
என்ன படிக்கிறாங்க? LKG, யூகேஜி.
LKG UKG தான் சார்.
அவங்களாம் இந்த வயசு ஸ்டேஜ் ஏறுறது பெரிய விஷயம். உள்ளபடியே சொல்ல வரேன், மற்றவங்களெல்லாம் தான் தயக்கம் வரும், புரியுதுங்களா? ஒரு பயம் இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்களா எந்த தயக்கமும் பழமே இல்லை. நிச்சயமா இந்த மாதிரி குழந்தைங்க இறைவன் அருளால, நம் மறைந்த தலைவருடைய அருளாசுடன் நிச்சயமாக நல்ல நிலைக்கு வருவார்கள் என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த குழந்தைங்களுக்கு நிச்சயப்படி குழந்தைங்களாம் ட்ரைனிங் கொடுக்க முடியாது.
கிளாப் கிளாப்.
நம்ம ஒன்று சொல்லுவோம், குழந்தைங்க ஒன்று செய்வாங்க, அந்த பக்கம் திரும்பிப்பாங்க. ஆனால் ட்ரைன் பண்ணாங்க பார்த்தீங்களா டீச்சர், உங்களுக்கும் எங்க அத்தனை பேர் சார்பாக நன்றி, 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 நன்றி.
Okay sir, thank you.